நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே இரவு நேரத்தில் நேற்று தொடர்ந்து மீண்டும் உலா வந்த இரண்டு சிறுத்தைகளின் சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலமாக வனவிலங்குகள், குறிப்பாக கரடிகள், சிறுத்தைகள், கருஞ்சிறுத்தைகள் இரவு மற்றும் பகல் வேளைகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதியில் உலா வருவது வழக்கம். இந்நிலையில் அதிகாலை குன்னூர் அருகே உள்ள பாரக் சிங்காரத்தோப்பு பகுதியில் இரண்டு சிறுத்தைகள் தொடர்ந்து உலா வரும் சிசிடிவி காட்சி வைரலாகி வருகிறது. குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரிந்து வீட்டு பகுதியில் வைக்கப்பட்டு இருந்த தண்ணீர் குடித்துவிட்டு அங்கும் இங்கும் உணவை தேடி நோட்டமிட்ட சிறுத்தைகளை வனத்துறையினர் கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.